இந்தியாவிலிருந்து, ஹிந்து தேசமாக இருந்த இந்தியாவிலிருந்து கிறிஸ்தவ தேசமான பிரிட்டிஷ் தேசம் கொண்டு சென்ற சொத்தின் மதிப்பு, நான் வரலாற்றிலிருந்தே எடுத்து உங்களுக்கு இந்த புள்ளி விவரங்களை சொல்லுகின்றேன். நீங்க வேணாலும் கூகுள் பண்ணி பார்க்கலாம், ஏஐல போய் பார்க்கலாம். கொண்டு செல்லப்பட்ட அறிவு மற்றும் செல்வம், ஹிந்து தேசமாக இருந்த இந்தியாவிடமிருந்து சுரண்டப்பட்ட அறிவு மற்றும் செல்வம் அளப்பிட இயலாதது. இவைகளையெல்லாம் சுரண்டிக் கொண்டு நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நமது சனாதன இந்து தர்மம்தான் காரணம் என்று நம்மை மூளைச்சலவை செய்து நம்மை நம்ப வைத்து விஷத்தை நமக்குள் விதைத்து விட்டு, இந்த விஷத்தை நமக்குள்ள விதைச்சதுனால அவர்கள் யார் மீதும் நம்முடைய சந்தேகம் வராமல் அவர்கள் பார்த்து கொண்டார்கள்.